தமிழ்சினிமா உலகத்தில் புதிய சாகசம் படைத்துள்ளது கூலி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ப்ரைம் பஸ்டர் நியூஸ். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். தலைவர் ரஜினிகாந்த் மீண்டும் நம்ப முடியாத விஷயத்தை நிகழ்த்தியுள்ளார் மற்றும் உலகம் முழுவதும் புதிய சாதனை ஏற்படுத்தியுள்ளார். அந்த சாதனை என்னவென்றால் ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் டிக்கெட் ரிலீஸுக்கு முன்னதாகவே விற்று தீர்ந்தது. உலகளாவிய வசூலில் புதிய சாதனையை அமைத்துவிட்டார் தலைவர் ரஜினிகாந்த். புக் my show will one point two million முன்பதிவுகளை விற்று தலைவரின் ரசிகர்களின் உறுதியான ஆதரவை காட்டியிருக்கிறார். ஆனால் இது மட்டும் இல்லை, அந்த ஒரு சாதனையில் இதுவும் ஒன்று. ஆஸ்திரியாவில் நாற்பத்து மூன்று மில்லியன் எண்ணூற்று இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது வசூல் செய்து கொண்டே அவரின் ரசிகர்கள் மீண்டும் சினிமா உலகில் மாபெரும் சாதனைகளை படைக்க தயாராக உள்ளனர். இன்று இந்த சாதனைகளை எல்லாம் சாதிக்க வார் ரெண்டு ஐ ரஜினி ஓரங்கட்டினார். முழு உலகமே கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இந்த சாதனை குறித்து ஒரு முக்கியமான தகவல். இந்த விற்பனை ரஜினி தரப்பட்ட புதிய படம் கூலி படம் மூலம் நிகழ்ந்திருக்கின்றது என இன்சைடர்ஸ் சொல்லுறாங்க. எவ்வளவு எதிர்பார்ப்பு என்று நினைக்கிறீர்களா? ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள் சந்திக்கும் விதமாகவே இந்த சாதனை ஏன் தவிர்க்க முடியாததாக இருந்ததென்று கூறியிருக்கிறாங்க. கூலியின் வெற்றி தொடரும் என்கிற செய்தியோட ரசிகர்கள் முழு ஊக்கத்துடன் கூலி திரைப்படத்திற்காக காத்திருக்கின்றனர். இந்த சாதனை நிலைத்து கொண்டு ரசிகர்கள் ஆர்வத்தோடு படம் மாபெரும் வெற்றி அடைவதற்கான முன்னேற்றமாக இருக்கும் என்று இன்சைடர்ஸ் சொல்லுறாங்க. இந்த சாதனையை உடனே பார்க்க வேண்டும் என்று உள்ளீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.